முன்னர் வந்து இருந்த ஜனாதிபதியாக கரைக்கு வந்து இப்படியான விஷயங்களே இல்லை.
இல்ல
கிட்டத்தட்ட.
எனி பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்க போற ஐடியா எனக்கு இல்லை. வணக்கம். இந்த அந்த கை தான். ஆ எப்படி இருக்கிறீங்க? ஓகே, மண்டகளி இது இப்போ எனக்கு விசரா கிடக்குது, பார்ப்போம்.
எங்களோட அப்பாவை விடுதலை செய்ய சொல்லி
நான் லண்டன்லேருந்து வந்திருக்கேன். பார்க்க
பயணம் முடிஞ்சுதோ? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல valveddthurai க்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காண்டி நாங்கள் குறிப்பாக valveddthurai க்கு வந்திருக்கோம்னு சொன்னால், இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க வாரார். குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னா valveddthurai யில உதயசூரியன் கடற்கரைக்கு வாரார். அதாவது பட்டத்திருவிழா நடக்கும் அங்காம் வாரார். அது சம்பந்தமான தகவல்கள் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். யாராக சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டுவோங்க. வாங்க காணொலிக்கு நாங்கள் போவோம். இதுல இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா உதயசூரியன் கடற்கரைக்கு முன்னால தான் நிற்கிறோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி தோழர் anurakumara திசாநாயக்க அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்னு சொல்லி ஒரு பேனர் ஒன்று காட்டி இதுல இருக்குது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இப்ப கடற்கரைக்குள்ள போவோம். நல்லதோ
எப்படி அதெல்லாம் முடிஞ்சா?
ஆ பயணம் முடிஞ்சுதோ? சரி, போயிட்டு வரேன். அப்படியே நாங்கள் இப்ப உள்ளுக்குள்ள போக போறோம். YouTube YouTube channel ஆ சரியா, போயிட்டு வரோம்.
YouTube channel.
ஓகே சரி, நாங்கள் இப்ப போக போறோம்.
நான் லண்டன்லேருந்து வந்திருக்கேன். பார்க்குறேன் நான் உங்களோட வீடியோ.
ஆ
உங்களோட தம்பியோட சேர்ந்து எல்லாம் முதல் பேருங்களெல்லாம் பார்க்குறேன்.
ஓ சந்தோஷம்
நான் சைக்கிள் ஓட்டுறது அது இதெல்லாம் பார்க்குறேன்.
சந்தோஷம், நன்றி, பாய்.
ஓ ஓ.
அந்த முன்பக்கத்தால விடினவில்லை, நாங்கள் இப்ப இந்த பாதையால தான் போறோம். அதுல சொட்டு முன்னால வந்தா எங்களோட யூடியூபர்ஸ் மேலோட போயிருக்கலாம். என்ன நான் கவனிக்கல, அப்படியே போவோம். என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா யா வெல்வை சிவகுரு வித்தியாசாலை இருக்கு, valveddthurai. இந்த பாதையில தான் போகணுமா? அதுக்கால விடுகிறேன் இல்லை, நாங்கள் இதுக்கால போவோம். என்ன வாங்க. எல்லா பக்கத்துலேயும் இல்லை நடந்தது பெரிய இதாக இருக்கு. என்ன ஆ எல்லாருக்கும் என்ன நடந்தது தெரிஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லை. ஓகே, இல்லை ஓடுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாவலர்கள் நிற்கிறேன் பேர். அந்த ஓடுகளுக்கு மேலே இல்லை அங்கெல்லாம் நிற்கிறேன் கூட தெரியுமா? இந்த ஓடுகளுக்கு மேலே ஆக்கள் நிற்கிறவங்க காட்ட பிடிக்க காட்டுனருக்கு ஆக்களை அங்கே நிற்கிறேன். ஆ இதுக்கால செக் பண்ணி தான் உள்ளுக்கு அப்படின்னா வா. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செக் பண்ணுற இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரையும் செக் பண்ணி தான் உள்ளுக்கு அப்படின்னா. நாங்கள் என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் அந்த பக்கத்தால் போக நாங்கள் கொண்டே அப்படியே மைக்கெல்லாம் நீட்டினாங்க தானே, மைக்கெல்லாம் செக் பண்ண கொடுக்க நீங்கள் மீடியா ஆண்டு கிடைங்க இல்லை யூடியூப் சொன்னேன். அப்போ முன்பக்கத்தால் அந்த பக்கத்தால் போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாலேருந்து வந்திருக்காரு. தம்பி என்னத்துக்கான வவுனியாலேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு மனு ஒன்று கொடுக்க வந்தோம் நாங்கள் ஜனாதிபதிகிட்ட.
என்னத்துக்காண்டி என்ன மேனும்?
இதை எங்களோட அப்பாவை விடுதலை செய்ய சொல்லி.
அப்பா இந்த பேர்?
செல்வநாயகம் ஆனந்தவர்மன்.
ஓ, கிட்டத்தட்ட பத்து மாசம் ஆயிட்டு என்ன?
ஓ.
ஒரு வருஷம் என்ன? ஒரு வருஷம் ஆயிட்டு என்ன?
ஓ.
என்னத்துக்காண்டி?
ஒரு ஃபேஸ்புக் முகநூல் பதிவுன்னு சொல்லி தான் பிடிச்சவங்க.
ஆ
ஆனால் இன்னும் கேஸ் ஒன்றும் போடலை.
ஆ
எந்த விதமான கேஸும் இல்லாமல் அப்படியே வச்சு
அப்படியே இருக்கு என்ன?
ம்.
ஓகே சரி, நான் அதை உங்களுக்கு போட்டு விட்றேன் அப்படியே.
பாதுகாப்பில் நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டு இருந்தோம்.
ஆ
இப்போ தற்சமயத்துக்கு தாய் வந்து ஏற்கனவே அவ வெளிநாடு, அவ ரெண்டு பேருக்குள்ள அது தாய்க்கும் தகப்பனுக்குள்ள முரண்பாடில் அவ பிரிஞ்சிருக்கணும்.
ஆ
பிள்ளைகள் வந்து இப்போ இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குது தகப்பன் இல்லாமல். அதால் அவரை ஒரு கால் விடுதலை செய்ய சொல்லி தான் இப்போ ஜனாதிபதிகிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பியும் அதே பாதையால் அதுக்கால போக முதல் சொன்னாங்க ஸ்டாண்டு கொண்டு இல்லையா, இப்போ இஞ்சால் பக்கத்தால் வாரோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் பேரை கண்ணை ஜூட்டி பேரை சொல்லுங்க விடணும். ஆகையால் தங்களுக்கு கொடுத்த ஆர்டர் முடிஞ்சுதான் என்ன
அதாலே போட்டான் மீடியா.
மாறி மாறி என்ன அதுக்காக விட மாட்டான் என்ன பதிவு இல்லாடி விட மாட்டாங்களா? ஓ, ஏற்கனவே கணவர் விட்டுட்டாங்களா? இனி விடுறாங்களா? இல்லை இங்கே போய் சொல்லட்டா நாங்கள் மீடியாவில் இது ப்ரைவேட் ஜூஸுக்காண்டி மேக் ஜூஸ் பண்ணுறோம்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க போக சொல்லி.
அப்படியா?
உங்களுக்கு சிங்களம் தெரியுமா?
ஓ
அப்போ எப்படி சொல்லுங்க, இந்த மாதிரி தான் அங்கே சொல்கிறாங்கன்னு சொல்லி மீடியான்னு சொல்ல வேண்டாமா? நாங்கள் மீடியா இல்லையே.
ஓ இல்லை, அவன் போனை பார்த்துட்டு இதால் போனான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ஆ ஆ இப்போ இந்த பக்கத்தால் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மறுபடியும் இதே பக்கம் இதில் என்ன நிலை மீண்டு பார்ப்போம் நாங்களே என்ன வேறுங்க. இங்கே மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும், அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வேறுங்கோ உதயசூரியன் கடற்கரை என்ன மாதிரி காட்சி அளிக்குதுன்னு சொல்லி நல்ல வெயிலாக தான் இருக்குதுங்கோ. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் anurakumara திசாநாயக் அவர்கள்ன்ற அந்த பட்டம் ஏறுது, அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க இந்த இடத்துல மைக்கோட போனால் இந்த பக்கம் போயிடாதாம், அந்த பக்கம் ஒவ்வொரு கதையை சொல்லி சொல்லி மாறி மாறி ரெண்டு மூணு தடவை இந்த பக்கத்தால் போயிட்டு வந்தாச்சு. உண்மைக்கு மண்டை இது இப்போ எனக்கு விசரா கிடக்குது. பார்ப்போம் திருப்பி முருகா போய் பார்ப்போம், இல்லாட்டி அப்படி விட்ட வேண்டியா. ஆ ஆமாம், மைக்குக்கு அந்த பக்கம் போ இல்லை, அதுக்கு போக விட்டவன் கொஞ்சம் பேரை முதல் பேருந்து நாங்கள் நாங்கள் போகிற அந்த டைமில் அப்படியே அங்கே போக இப்படி சொல்லட்டாம், இங்கே வேற அப்படி சொல்லட்டாம், மாறி மாறி கதை சொல்கிறாங்க. பார்ப்போம்.
சரி ஐயா, சுகமாக இருக்கிறீங்களா?
ஆ எப்படி இருக்கிறீங்க நீங்கள்? ஓகே பாய், சந்தோஷம். நாங்கள் ரோட்டில் போய் நிற்போம் சரியா? எப்படி இருக்கு என்ன உள்ளுக்கையும் விடையில வெளியிலையும் போயில என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னா நான் பாப்பேன் இந்த பக்கமாக போய் கதைச்சு ஏழா கட்டத்தில் அப்படியே வீட்டை போக போகிறேன். உண்மைக்கும் அதான் நடக்க போகிறது. கடுப்பா இந்த வெயிலுக்கு வந்துங்கோ. எங்கேயாவது இடத்த விட்டாலும் அது பிரச்சனை இல்லையே, ஒரு இடத்தையும் விடுறாங்களே இல்லையே. காரணம் மைக்கு. அதுக்கு அப்போ காரணம் சொன்னாங்க கையில் ஸ்டாண்ட் இல்லையா. நான் சொன்னேன் இந்த சுகத்துக்காண்டி இப்படி வந்தேன் நான் சொல்லி ஸ்டாண்ட் இல்லைன்னு தான் எனக்கு முதல் காரணம் சொன்னது.
அப்படின்னு சொன்னாங்களா? ஸ்டாண்ட் இல்லையான்னு சொல்லி மறந்து மாம் கிளியர் இருக்காமன்றாங்க. இங்கே வர மைக் இருக்கு
அது ஃபோனை வாங்கி பார்த்தா தான் தெரியும் என்ன கிளியரில் இருக்குமான்ட்டு. என்ன வேறு வரையும் நமக்கு.
இதுக்கான ஆமாம், இதுக்கான விடுங்க.
ஆ அதுக்காக உண்டா நாங்கள் இதில் அனுப்பினோம் நாங்கள்.
நான் வெளியால தான் போகணும்.
ஓ என்ன உள்ளுக்க போக போகிறீங்களா நீங்கள்?
இல்லை, இந்த பக்கம் விடுறாங்க. இல்லை,
மைக்கெல்லாம் போய் பெரிய யோசனை இல்லை.
இந்த பக்கம் போனால் ஸ்டாண்ட் இல்லை, உள்ளுக்கு போகலான்றாங்க. அந்த பக்கம் போனால் கேமரா
මේක චෙක් කරන්න අපි චෙක් කරන්න යන්න පුළුවන්ලු. මේව චෙක් කරලා යන්න මේ පාරට තමයි යන්න ඕනේ කියලා කියනවා.
මේ මේ මහත්තයාගෙන් අහන්නකෝ, මේක P S T නේ.
ආ
එතන කියලා එතන එතන කියලා එතනින් මොකද?
ඔව් ඔව් මෙතන තමයි යන්න ඕනේ කියලා කියනවා.
ඔය එතන යන්න එතන යන්න.
ආ
හරි අතෙන්ට යන්නකෝ. ඉක්මනට අයිනේ යන්න.
என்ன என்ன இதில் கலாச்சி கூட போயிடும் என்ன திருப்பி எத்தனை நேரம் உண்மைக்கும் இது இங்கே ரெண்டு தரம் அங்கே ரெண்டு தரம் மாறி மாறி உள்ளுக்காயில வச்சு இந்த ஸ்டாண்ட் இல்லைன்றதை சொல்லி முதல் சாட்டு சொன்னார்.
அதானே இங்க இதுல இதுல வச்சு திருப்பி விட்டா இல்லாட்டி அதில்
பேந்து யூடியூபர் ஒரு சாட்டு சொன்னாங்க. ஏற்கனவே யூடியூபர் உள்ளுக்க போயிட்டாங்கன்னு சாட்டு சொன்னாங்க. அப்படி மாறி மாறி சாட்டு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாலையும் தாங்க இல்லாது. இதுக்கு மேலே ஏதாவது கதை சொன்னால் வீட்டை போக வேண்டியதான்.
ஒரு போய் கேட்டு அவங்கள்ட்ட பேசினா போ.
இந்தியாவில் வேறங்க அங்கே மக்கள் வந்து கொண்டிருக்கணும். காட்டுங்க எங்களோட மக்களை, சௌரங்கள் வந்து கொண்டிருக்கணும் பேருங்க எல்லாரும். ம்
நீங்கள் அதால அதால வரட்டும்.
අපිට යන්න පුළුවන්.
එතන බොඩි සර්ච් විතරයි, මේව චෙක් කරන්න බෑ.
මේ ඔව් මේව චෙක් කරන්න විදිය නෑ කියලා තමයි එතන කියනවා. අපි මොන කොහමද යන්න ඕන?
මීඩියම් එක. නෑ නෑ, ඔයා කියන එක හරි.
ඔව්.
අනිත් කට්ටිය යන්න කියන්නකො ඔය ඉතින් එතකොට හරි.
ඔව්. ඔව්, අනේ නෝමල් කියන්නේ මේ මේ කට්ටිය යන්න කියන්නේ.
අනිත් අය යන්න මේ අදාළ කෙනා ඉන්නවා.
என்ன இல்ல இது செக் பண்றதுக்கு இங்கே தான் இருக்குது.
ඔයාලගේ ඕවා.
எங்களை செக் பண்றேன்னு சொன்னா அதால விடலாம்.
ඔව්. இப்போ நான் செக் பண்ணி போட்டு அப்படின்னு அங்கால போகிறோம்.
கேமரா இருக்கு அண்ணே. முதல் சாட்டு சொன்னேன் கேமரா கொண்டு வரணும்னு சொல்லி.
ஆ
கேமரா இருக்கு, கேமரா எங்களுக்கு உடனடியாக இந்த காலத்தில் எடிட் பண்ணி போடல. கேமராவில் ஃபுட்டேஜ் எடுத்து அதை எடுத்து போடுறேன்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டம் தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ ஆ சரி பாப்பா என்ன சொல்லினேன்னு பாப்போம்.
ஆ
இல்லை அவர் சரின்னு சொல்கிறார். நான் சொல்கிறத அவர் ஏற்றுக்கொள்கிறார்.
ஆ ம்
ඔයාලට කරත් මෙතනින් ගන්න නෑනේ ඔයාලා චෙක් කරන්න.
இந்த இதில் என்ன
විතර ඔයාලා චෙක් කරන එක තියෙන්නේ.
ඒක තමයි මෙතන තියෙන්නේ මේ ඇතුළට යන්න ඕන විදිය.
බඩු තියලා අර පැත්තෙන් ඇතුළට යනවා. දැන් YouTube media ඔක්කොම නවත්තලා තියෙන්නේ. තේරුණාද?
ආ ආ ඔව් තේරුණා.
සිංහල ඈ තේරුණාද? එහෙම වුණොත් මේ බඩු ටික කොහේ හරි යාළුවෙක්ගේ ළඟ තියලා ඇතුළට යන්න අර පැත්තෙන්.
அண்ணா என்னென்னு சொன்னால் மைக்கை கொண்டு போக இதுக்கெல்லாம் செக் பண்ணுற மிஷின் இருக்கா ஆமாண்ணா?
அதுதான் சொல்கிறேன். இப்போ யூடியூப்பும் தடை செய்திருக்கான்.
ஆ
இதே கொண்டு போயிடலாம், இது எங்கேயும் பட்ஜெட்டு போட்டான்.
அப்படியா?
බඩු ටික තියලා යාළුවෙක්ගේ ගෙදර හරි අර පැත්තෙන් මෙතන දැන් ඉන්න බෑ.
ஆ சரி விளங்குது, நான் சிங்களம் தெரியும்.
ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா, சரி அண்ணா, ஓகே போயிட்டு வரோம்.
அப்புறம் என்னது நான் வந்து நான்
Okay bye.
என்ன செய்ய போறீங்க? ஆ மரியாதை இல்லாட்டி என்னத்துக்கு போவான்?
ஒரே எனக்கு இங்க
வாங்க வீட்டை போவோம். நாங்களே என்னண்ணா மாறி மாறி அதுக்கால போ இதுக்கால போகணும் அப்படி இருக்கும்.
போனோட மைக்கில் வச்சுட்டு போனோட மைக்கில் வச்சுட்டு போகிறோம்னு சொன்னா அப்புறம் என்னது?
ஆ இல் இல்லை இல்லை முதல் முதல் அனுமதி கொடுத்தாச்சா இப்போ அனுமதி இல்லையாண்டா என்ன? எல்லாருக்கும் ஒரே சம உரிமை தானே என்ன?
அதானே அதனால என்ன ரோட்டும் ரோட்டு ஃபுல்லாக பாதுகாப்பு.
ஆ ஆ நாங்கள் இது இது இல்லை அண்ணா என்னென்னு சொன்னால் இந்த மைக்கை அங்கே செக் பண்ணுற மிஷின் இல்லை, இங்கே செக் பண்ணணும்னு சொன்னால் இதுலானே வந்து செக் பண்ண வேணும். ஆ மாறி மாறி அதுக்கு அலைச்சல கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
அண்ணா வழியால போனிப்போம்.
காடுப்பா ஆ வெளியில் நினைப்போம் இங்கே ரோட்டில் நின்றுட்டு அப்படியே விட்டவோ என்ன
அதான்
இது ஒன்று நாங்கள் அங்கே புள்ள சொல்லல, இது இங்கே இங்கே இருக்கிற கீழே இருக்கிற ஆக்கள் புள்ள.
நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால்
ஆ கீழே இருக்கிற ஆக்கள் ஏதாவது பிள்ளையா இருக்கும்.
ம் அதான் வேண்ட
இங்கே செக் பண்ணுற செக்யூரிட்டி சிஸ்டம் பிள்ளையா இருக்குது.
ஆனால் இந்த ஜனாதிபதி எங்கள்
ஆ
கம்யூனிகேஷன் வந்த போல.
anurakumara திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியிலேதான் இன மத மொழி வேறுபாடு இல்லை, அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவம் என்ற ஒரு கொள்கையை இவருடைய ஆட்சியிலேதான் நாங்கள் கண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவரை தெரிவு செய்த இந்த மக்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு கணம் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த இந்த அரசியல்வாதிகளை பார்த்தா எல்லாரும் ஆனந்த வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டுதான் இருந்தவர்கள்.
ஹலோ வணக்கம். இந்த அந்த கை தான். சரி ஓகே பாய்.
ஆனால் எங்களுடைய தேசிய மக்கள் கட்சியின்
நாங்கள் அதில் போய் நிற்போம், வேற கணக்காக இருக்கும் என்ன என்ன இதில் நிற்போம்.
மக்களுக்காக ஒரு மக்களுக்காக வாழ்கின்ற ஒரு மக்கள் தலைவர் இந்த ஜனாதிபதி அவர்கள். அவர்களை தெரிவு செய்தது மக்களாகிய நீங்களும் நாங்களும் தான். அந்த வகையிலே இனிவரும் காலங்களில் அதாவது
இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க போகிற ஐடியா எனக்கு இல்லை. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அப்படியே நின்றுட்டு வீட்டை தான் போக போகிறேன். உண்மைக்கும் ஒரு மாதிரி போயிடுது. முதல் கணவர் உள்ளுக்க விட்டவ கடைசி, அதாவது நான் போகிற கட்டத்தில் அந்த உள்ளுக்க விடையில என்ன நான் போகிறேன், நான் அந்த போகிற கட்டத்தில் முதலாவது பதினஞ்சாச்சு எனக்கு முதல் ரெண்டால நான் போகிற கட்டத்தில் அப்படியே மறைச்சிட்டோம். உண்மைக்கும் ஒரு மாதிரி போயிட்டுங்கோ. சரி ஓகே போவோம், நாங்கள் திருப்பி இதில் வேற மட்டும் காத்து நின்றுட்டு போவோம். இது நாங்கள் மேலிடத்தில் ஒரு பிள்ளைங்க சொல்லல, அது செக்யூரிட்டி சிஸ்டத்தில் பிள்ளை இருக்குது என்ன.
ஓ
விட்டா எல்லாரையும் அதாவது சம உரிமையோட ஒரு மாதிரி விட வேணும். ஒரு ஆளை விட்டு இப்போ இந்த அனுமதி மறுத்தாச்சு அப்படி மறுத்தாச்சு இப்படி மறுத்தாச்சுன்னு சொன்னால் அது என்ன ஒரு விட்டா எல்லாரையும் அதை யூடியூபர்ஸை விட்டா யூடியூபர்ஸ் எல்லாரையும் விட வேணும் என்ன, பார்த்து செக் பண்ணி விட வேணும். மாறி மாறி அப்படி விட்டா ஒரு மா என்ன சொல்றது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜனாதிபதி போறார், காயாடிட்டு தான் போறார். உண்மைக்கு சந்தோஷமா இருக்குது. ஓகே அங்கே அந்த கார்லாம் போறார்.
அவர் பாடி சிரிச்சு போட்டு காயாடி போட்டு போறார். எங்களை பார்த்து தான் சிரிக்கிறார். ஆனால் அங்கே செக்யூரிட்டி சிஸ்டம் பிள்ளையாக கிடக்குது.
சரியான
ஆ இல்லை, இப்போ நாங்கள் அங்கே பிள்ளை சொல்லி ஒரு விரோதம் என்னடா வடிவ காய் காட்டி இப்படி சிரிச்சு போட்டு போறாரு என்ன?
ஒரு சாதாரண ஒரு ஜனாதிபதி மாதிரியே வந்து போகிறார்.
ஆ
நானா உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இறுக்கமான ஒரு ஒரு கட்டுப்பாடு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆ
ஒரு பக்கத்தில் போனால் வந்து இந்த மைக் கொண்டு போகலான்றாங்க, இன்னொரு பக்கத்தில் போனால் வந்து பதிவு முடிஞ்சது மிச்சாக்கள் உள்ள விடையலான்றாங்க.
ம் ம்
ஒரு வீடியோ வந்து நாங்கள் என்னென்ன எடுக்கிறது, எப்படி வந்து அதை போடுறதுன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. உண்மையாக வந்து ஜனாதிபதி வரைக்கும் வந்து இதுக்கு முன்னர் வந்து இருந்த ஜனாதிபதியாக வரைக்கும் வந்து இப்படியான விஷயங்களே இல்லை கிட்டத்தட்ட.
இல்லை, இப்போ நார்மலாக ஜனாதிபதி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கர் இருக்கிறது தானே, இதுல இதுல நின்று அவ்வளோ வரையும் கண் அவ்வளோ இருக்கும் போது பார்த்து சிரிச்சு காய் காட்டிட்டு போறார்.
ம் ஓ ஓ
நீ பார்த்தேனே தானே நேரடியா? எல்லாரும் எங்க எல்லாரும் கண் பார்த்தது தானே.
ம்
உண்ட உன்னை பார்த்தார், என்ன பார்த்தார், எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு போறார்.
பார்த்தா
உண்மைக்கும் சொல்ல போனா நான் இந்த மாதிரி ஒரு பார்க்கல, அதாவது இந்த மாதிரி எல்லாரையும் பார்த்து சிரிச்சு கதைச்ச மாதிரி நாங்கள் பார்க்கல.
ஜனாதிபதியை பார்க்கல.
உண்மைக்குள்ள அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உள்ளுக்க போன இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்கும் மனசு சங்கடமா போயிட்டு என்னன்னு சொன்னா அவ்வளவுத்துக்கு செக்யூரிட்டி சிஸ்டம் பிள்ளையா இருக்குது.
பெரும்பா
அங்க போனா மைக்கு கொண்டு போயிடாதான், இங்க வந்தா மைக்கு செக் பண்ற மிஷின் இங்க தான் இருக்குது.
ஒரு பக்கத்தால போனா
ஆனா உள்ளுக்க விடுறாங்க. ஏற்கனவே ஒரு சில யூடியூபர்ஸை உள்ளுக்க விடணும், ஆனா அனுமதி மறக்கப்படும் எல்லாம் சொல்றாங்க.
ஆனா
ஆனா விட்டா எல்லாருக்கும் ஒரே மாதிரி விட ஒண்ணுமே என்ன.
இந்த வெள்ளா டியூட்டி பஸ்ஸையும் வந்து உள்ள விட்ட மாட்டேங்க வந்து அது ஒவ்வொரு டியூட்டி பஸ்ஸுக்கும் வந்து ஒவ்வொரு வகையான பாகுபாடு காட்டைக்கு வந்து இதனுடைய அந்த ஒரு ஒரு இனத்துவம் வந்து சமனற்று போகுது.
ஆனா இதுல நாங்க ஜனாதிபதியில குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் சிரிச்ச சிரிப்பு அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கு என்ன, அப்படி சிரிச்சுட்டு போறார்.
நல்லா இருக்கு. ஆனால் இந்த சிஸ்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாக்கள் இருக்கிற குறைபாடு தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது.
ஓ ம்
இனிவரும் காலங்கள் வந்து இப்படியான குறைபாடுகள் இல்லாத அளவுக்கு ஒரு நடைமுறையை கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு யூடியூபர்ஸ் சார்பாக வந்து ஜனாதிபதிகிட்ட வந்து இந்த கோரிக்கை வந்து முன்வைக்கிறோம்.
ம் உண்மைக்கும் அதுதான். அதாவது நாங்கள் ஜனாதிபதியை பார்க்க வந்து நாங்கள் ஒரு மாதிரி ஜனாதிபதியை பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு
அதே காரணம் நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். பாய், நான் போயிட்டு வரேன், சந்திப்போம். என்றால் உள்ளுக்க போகிறதுக்கு மைக்கோட போயிடலாம். அப்போ மைக்கும் வேணும் தானே. அப்போ போனால் தானே அந்த இரைச்சலுக்குள்ள கதையை நாங்கள் விஷயத்தை சொல்லலாம்.
ஒரு விஷயத்தை வந்து எங்களுடைய கதைகள் வந்து எடுக்கலாம்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ சொல்கிற விஷயம் வந்து ஒரு தெளிவாக வரணும்னு எங்களுக்கு மைக் முக்கியம்.
ம்
இப்போ இவ்வளோ ஸ்பீக்கர்கள் இவ்வளோ பாக்ஸுகள் வந்து பூட்டி இருக்க வந்து இப்போ அதுக்குள்ள வந்து நார்மலாக கதை கேட்க வந்து அந்த சவுண்டு வந்து எடுக்காது.
ம்
இல்லை மிரச்சலாக கிடையாது. மைக் இருந்தால் மட்டும்தான் எடுக்கலாம். இப்போ மைக்கோடு வந்து உள்ளுக்கு போக முடியலைன்னு சொன்னால் இப்போ அந்த விஷுவலை கொடுக்குறதுல வந்து பிரயோசனமே இல்லை.
ம் ஓகே, நான் போயிட்டு வரேன். நான் வேறு பார்த்தாச்சு தானே, போயிட்டு வரேன்.
ஓகே.
ஓகே.